சீலா மீனெல்லாம் வாங்கினா ஒரு கிலோ இருக்கிற மாதிரி முழு மீனாக தான் தருவாங்களா? அப்போ ரெண்டு பேர் இருக்கிற எங்கள் வீட்டிலனா நான் என்ன பக்கத்து வீட்லேயே போய் வாங்கிட்டு வர முடியும்? துண்டு மீன் தரமாட்டிங்களாண்ணா அப்படின்னு கேட்கணும்னு ஆசை தான். ஆனால் இதை தூக்கி அடிச்சிருவேன் பார்த்துக்கோ அப்படின்னு சொல்லிடுவாங்களோ. பேசாமல் முழு மீனையே வாங்கிட்டு வந்துட்டேன். இவங்க ஏதோ வீடியோ பார்த்துட்டு நானும் உனக்கு சமைக்க ஹெல்ப் பண்ணுறேன்னு வந்தாங்க. எனக்கு துணியை துவைச்சு காய போடுறதே போதும், இங்கே வராதீர்கள், மீறி வந்தால் வகுந்து விடுவேன், நீங்கள் இருக்கிற சாகசம் போதாதான்னு சொன்னால், இல்லை மீனுக்கு மசாலா தடவி தர்றேன்னு கொடுத்தா அழகு போல் தடவி கொடுத்துட்டாங்க. அப்புறம் இந்த கீரையை வச்சு நம்ம பருப்பு கீரை பண்ணலான்னு பண்ண போனால் எல்லாம் அந்த கீரையை வதக்கும் போது தான் யோசிக்கிறேன், தக்காளியே நான் போடலாம். அப்புறம் தக்காளி எல்லாம் கடைசியாக போட்டுட்டு இந்த பருப்பு ஓப்பன் பண்ணால் ஜஸ்ட்டு மிஸ் அதை அடி பிடிச்சிருக்கும். இவங்க பார்த்துட்டு என்னடி இது கன்றாவின்னு கேட்க, ஆஹா இதுதான் பருப்பு அப்படின்னு சொல்லி எப்படியோ அந்த பருப்பு கீரையை பண்ணி முடிச்சாச்சு. நானே சீலா இவ்வளோத்தையும் வச்சு என்ன பண்ணேன்னு யோசிச்சுட்டு கிடந்தா கடையில் நின்றுட்டு வஞ்சரம் வேறு வாங்கலாமான்னு சொல்லி என்னத்தனாலும் வாங்குங்க, ஆனால் ஒரு வாரத்துக்கு இன்னும் வந்து சைட் டிஷ் மீன் மட்டும் தான் சொல்லி எல்லாத்தையும் பொரிச்சு எடுத்து கஷ்டப்பட்டு பண்ண அந்த கீரை குழம்பு அலேக்கா ஊற்றிட்டு மேலே இருக்க கீரையை மட்டும் தண்ணி தட்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு மீன் பருப்பு அப்பளம்னு எல்லாத்தையும் பசங்க நல்லா வயிறார சாப்பிட்டுக்கிட்டேன்.